உதாரணத்துக்கு சொல்லுவாங்க சம்பளம் சோறும் சாப்பிடலாம்னு சொல்லி, இப்போ சொல்ல முடியாது. காரணம் பார்க்க எனக்கு தென்னையை பார்க்க ஆசையாக இருக்குது. பாருங்க இப்படி இருக்கண்டு மேலே அந்த தென்னங்காயல் எல்லாத்தையும் பார்க்க ஒவ்வொரு காயலையும் ஒன்றுமே இல்லாமல் பேயடிச்சாக்கள் மாதிரி இருந்தது. இப்போ 180 ரூபா 175 ரூபாய்க்கு தான் தேங்காய் வந்து வாங்குறது. 250 ரூபா தேங்காய் என்றால் அப்போ இதில் வந்து பழுத்துட்டேனே, அப்போ இதை பழம் சாப்பிடலாம் இல்லை சுக்கு. ஓய் என்ன சிரிக்கிற? அம்மா கட கட டட்டும் டும். ஓகே, இதான் எங்கள் வீட்டு தேங்காய் எல்லாம் பிடுங்கியாச்சு. இப்படி இந்த இப்படி தேங்காய் 400 ரூபா போகும். இப்படி தேங்காய் ஒன்று 250 ரூபாய்க்கு விற்கிறதே இல்லையா? மணிக்கு குத்துறேன்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் பெட்ரோல் அடிக்கிறது. இன்றைக்கு வந்து பெட்ரோல் உண்மையிலே இல்லை, அதனாலே பெட்ரோல் போய் அடிக்க வேணும். இப்போ அடிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். அதே மாதிரி எங்களோட வீட்டில் இருக்கிற தென்னை இந்த இது அதாவது வந்து தென்னை நாங்கள் இங்கே வந்த பொழுது தென்னை ஒன்றுமே வந்து காய்க்கல, எங்களுக்கு அந்த கனி வரையில. அப்போ அதுக்கும் வந்து குறைகள் சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நான் கேட்க அது அந்த தென்னைக்கு வந்து அதாவது அந்த ஒரு விதிமுறைகள் இருக்குது, அதை செய்தால் தான் அது வந்து காய்க்கும். அதோட வீட்டிலே ஆக்கள் இருக்கணும், இருந்து ஆக்களும் வந்து அந்த பிள்ளைகளோட பேசணுமன்றது மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தென்னைகளோட எல்லாம் கொஞ்சம் கதைச்சி பேசி அதுக்கு கூட்டி கொண்டு வந்து செய்ய வேண்டிய மருத்துவங்கள் எல்லாம் செய்ததை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து காட்டினாங்க. அதே மாதிரிக்கு இன்றைக்கி அந்த தென்னையில் வந்து தென்னையில் தேங்காய் அவ்வளோ தூரம் காய்ச்சிருக்குது, நிறைய காய்ச்சிருக்குது. அப்போ அதனடியால் இந்த தேங்காய் ஒவ்வொன்றும் என்னென்ன சைஸில் உள்ளுக்க காய்ச்சிருக்குதுன்று நாங்கள் பிடுங்கி அதை உரித்து உங்களுக்கு காட்டப்படுறோம். எப்படி என்னென்ன சைஸில் வந்திருக்குது, என்னென்ன மாதிரி எவ்வளோ தேங்காய் இருக்குது ஒரு குலையிலேன்றதை பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்களோட வீட்டில் இருக்கிற வேலைகள் ஒவ்வொன்றையும் நான் வந்து இந்த வீடியோ போடக்கூடிய இருக்கும். என்று சொன்னால் வேறு வீடியோ ஒன்றும் போய் வெளியில் போகிறது கூட எனக்கு டைம் இல்லாத நிலைமையில இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பான முறைக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து தேங்காய் நாட்டில எல்லாம் வந்து நிறைய சுற்றியான விலை போய் கொண்டிருக்குது தேங்காய். அப்போ சரியான முறைக்கு அதை வாங்கி சரியான முறைக்கு சமையலுக்கு எடுக்கல. அதை என்ன 250 ரூபா தேங்காய்ன்னு சொன்னால் அதை வந்து முந்திய மாதிரி பாலை ஊற்றி அப்படியெல்லாம் கறி புட்டுக்கு தேங்காயில் வந்து கூட போடுற மாதிரிலாம் செய்யலாது. ஏன்னா அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி அப்படி செய்யலாது. புட்டை விற்கிறோம்டா தேங்காயை ரெண்டு பூவை மேலே தூவி போட்டுத்தான் அப்படி தான் செய்யலாம். ஓகே, அந்த வகையில் தேங்காய் பிடுங்கிறத பார்ப்போம் வாங்கோ. இப்படி நாம் பெட்ரோல் மடித்து கொண்டு என்ன பெட்ரோல் வந்து உண்மையாக என்னன்னு சொல்கிறது, இப்போ ஒரு வருஷத்துலேயே ஒரு வருஷத்தை ஞாபகம் போட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்போ கேவியில் நிற்கிறது பார்க்க இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அப்படியே பெட்ரோல் அடிக்கிறக்காண்டி தான் வந்துருக்கேன். நேற்று ஃபுல்லாக எனக்கு வந்து நேரம் இல்லை.
நேற்று ஃபுல்லாக நேரம் இல்லை, கடையில் நின்றோடைய இன்றைக்கு வந்து பெட்ரோல் அடிக்கிற கியூவில் நிற்க வேண்டியா இருக்குது. நீ பெட்ரோல் அடித்து கொண்டு வீட்டை போய் நிறைய வேலைகள் இருக்குது. அந்த அதை வந்து மறைக்கலாமே இருந்துச்சு. இது போன முறை இல்லாமல் போன முறைக்கு முதல் முறை கீவில் நின்று அப்புறம் அதுக்கு ஹீவார் காட்டை கொண்டு வந்தாங்க. அப்புறம் அதுக்கு நிறைய நிறைய ஏதோ விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அதை மக்கள் மறக்க முடியாமல் பண்ணுறது மாதிரி பெட்ரோலுக்கு போய் மறுபடியுமாக கீவில் நிற்கிறேன்னு பார்க்கும்பொழுது அந்த வெயிலுக்கெல்லாம் நின்று ஒவ்வொரு தள்ளி கொண்டு போய் பெட்ரோலில் அடித்து கொண்டு வர்றது. மற்றது வந்து இதே ஆன் சாட்டண்டி போட்டு இதுக்குள்ளேயும் அடித்து கொண்டு போய் 100 ரூபா 50 ரூபா விலை கூடி விற்கிறார்களும் வந்து ஹேண்ட்லேயே அடித்து கொண்டு வர்றது. உண்மையாக நாங்கள் எங்கட எங்கட தேவைகளுக்கு தேவைன்னு போய் அடிக்கிறதுக்காக நிற்கிறோம். ஆனால் அவங்க மற்றவங்க உழைப்புக்காகவும் போய் நிற்கிறாங்க. ஓகே, அதுவும் அவசரங்களுக்கு தேவைப்படுற நேரம் அப்படியானவங்கள்ட்ட வாங்கிக் கொள்ளலாம், நல்ல ஒரு விஷயம். ஓகே, அப்போ இன்றைய நாளில் வந்து பெட்ரோல் அடிக்கிறது வந்து ஒரு இதாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கு சமைக்கிற கண்டு சாமான் வாங்கி கொடுக்க ஞாயிற்றுக்கிழமான இப்போ சரி இங்கே நின்று கொஞ்சம் நாளும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம் கொண்டு மரக்கறி சந்தையை போனேன். மரக்கறி சந்தையை போனால் அம்மா ஒரு மரக்கறி சந்தை விலையை எங்கே தலையை சுற்றிச்சுது, அப்படி கிடந்துச்சுது. தேங்காயை போய் கேட்டால் ஒரு தேங்காய் 250 ரூபா.
முழங்கையில இப்ப நீங்க போட்டா விலை தெரியுது உனக்கு மறக்க.
தேங்காய் வந்து 250 ரூபான்னு சொன்ன உடனேயும் அப்போ நான் எனக்கு என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியல.
இங்க இந்த தேங்காய் காட்டுங்க.
என்னப்பா தேங்காய் இப்போ என்ன 180 ரூபா 175 ரூபா,
இந்த தேங்காயை காட்டுங்க. இந்த விலை 180 ரூபா.
அதான் 180 ரூபா 175 ரூபாய்க்கு தான் தேங்காய் வந்து வாங்குறது. 250 ரூபா தேங்காய் என்றால் இது என்னத்தை சொல்கிறது?
பெரிய தேங்காய் 250.
அப்போ நான் சொன்னான் இதை உடைச்சி போட்டு மிக்சியில் போட்டு ஒரு துண்டை அடித்து போட்டு பால் ரெண்டு காய்ச்சி தான் கொடுக்க சொல்லி மற்ற இதோட சேர்த்து பால் பவுடரையும் வந்து கொடுத்து நான் ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தெல்லாம் விலைக்கு தேங்காய் வாங்கி உண்மையிலே சமைக்கல. அது என்ன என்றால் தேங்காய் இல்லாமல் சமைக்கவுமே இல்லை. அது ஏன்டா இங்கே வந்து எல்லாருக்கும் பழகிட்டுது. இப்படி ஒரு புட்டா வச்சாலும் ஒரு சம்பல் வேணும், ஒரு பானை வாங்கினாலும் ஒரு சம்பல் வேணும். உதாரணத்துக்கு சொல்லுவாங்க சம்பலும் சோறும் சாப்பிடலாம்னு சொல்லி. இப்போ சொல்ல முடியாது. காரணம் என்ன சொன்னால் தேங்காய் விலை கூட. அது பார்க்க சொதியும் சோறும் என்று சொல்லலாம். அது தேங்காய் வேணும் தானே.
தொழிகின் இது வேணும் தானே.
ஓகே, உண்மைதான். அப்படி அந்த வகையில் எல்லாமே போய் கொண்டு சம்பளம் சோறுமன்ற கதையே எல்லாமே மாறுது. அப்போ அதனடியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நான் கேட்டு வரும்போது என் தந்தையே ஏன் கவலைப்படுகிறாய், நான் உனக்கு ஒரு பிள்ளையாக இருந்து கனியை தருகிறேன். யார் அந்த பிள்ளை? அதான் அந்த தென்னம்பிள்ளை. அதில் போய் இருக்கிற தேங்காயில் கொஞ்சம் புடுங்கத்தான் இருக்குது. அது வந்து இப்போ அப்படியே போயிட்டு இருந்தோம். ஒரு அன்னிட்டு ஆள் இல்லை.
தனியா கொக்கத்தடியால பிடிந்தாங்க உங்க தேங்காய்.
கொக்கத்தடி எடுத்து கொண்டு வந்து தான் இப்போ எல்லாம் ஃபுல்லாக பிடுங்க போகிறேன். பாருங்க, உண்மையாக அதான் சொல்கிறது. இந்த காலத்தில் வந்து பிள்ளைகளை பெற்று வளர்த்து அதுலேருந்து நன்மைகளை காணுவோமோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் தென்னம்பிள்ளை அது இந்த வீட்டுக்கு வந்து யார் யார் வச்சதோ எனக்கு தெரியல. அது இப்போ எதில் இருந்து நான் கவலைப்பட தேவையில்லை. எனக்கு 250 ரூபா 500 ரூபா வந்து மிச்சமாகும் தேங்காய்ன்றதால. ஓகே, இப்போ நாங்கள் வந்து தென்னையை போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிற்கிது, எங்களுக்கு எத்தனை கனி தருமன்றதை நாங்கள் அதை வந்து பார்த்துக்கொள்வோம். என்ன ஓகே, ஓகே, எங்களுடைய பிள்ளையை பாருங்க, நல்ல பிள்ளையா.
தென்னை மரம்.
அப்ப இது இவ
அதாவது இது வந்து எங்களுடைய கடைசி பிள்ளை அம்மாளே.
நான் போறேன்.
சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் தென்னை. இது வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இங்கே நாங்கள் வந்திருக்கும் பொழுது குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த தென்னை வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, தேங்காய் இங்கே வந்து காய்க்குது இல்லை. அப்போ நான் நினச்சேன் என்னடா இது தென்னை மரம் நிற்கிதே, 1 2 3 4 5 6, இதுலேயும் வந்து 3 மரம் வந்து பெரிய மரமாக நிற்கிது. இந்த பெரிய மரத்துலேயும் வந்து எந்த விதமான ஒரு கனியும் தருதில்லையேண்டு அப்போ தான் சொல்லியிருந்தாங்க, தென்னைக்கு வந்து மேலே அந்த வட்டு பிரிக்கணுமா, வட்டு பிரிக்கலை என்று சொன்னால் அது வந்து காய்க்காதுன்னு சொல்லி. அப்போ நான் அதையும் வந்து ஒரு அனுபவம் உள்ள ஒரு ஐயா கூட்டி கொண்டு அதை கூட்டி வீடியோ எடுத்து போட்டோன்னா அதை வந்து பார்த்துருப்பீங்க. சரி, அதை வந்து எல்லாம் செஞ்சுட்டு போனோடனே பாலை வந்து நிறைய காய் காய்ச்சிருந்துச்சு. அப்போ தான் நினைச்சேன் உண்மையிலேயே அந்த வட்டு பிரிக்கிறது என்றது எல்லாமே வந்து ஒரு உண்மையான விஷயம். அது அவரும் சொல்லியிருந்தார், அங்கேருந்து வர காயில இருந்து எல்லாமே வந்து மட்டை அண்டிடுமா, மட்டை அண்டிச்சுன்னு சொன்னால் அந்த பாலையை வந்து எழும்பி வளர விடாது. அதுலேருந்து வர காய் அதுகளுக்கு எல்லாம் வெயில் படணும். மற்ற அதுக்குள்ளே பட்டுக்குள்ளே தென்னம்பட்டுக்குள்ளே இருக்கிற பூச்சிகள் எல்லாம் வந்து இந்த வெயில் படைக்க தான் அதுக்குள்ளே இருந்தெல்லாம் செத்து போடுமன்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த தென்னை வந்து அவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு பாருங்கள், 1 10 10 20 30 40 50 60. இப்போ 60 தென்னை 60 தேங்காய் கிட்ட கிடக்கு, 60 70 தேங்காய் கிட்ட கிடக்கு. இதுலேயே ஒரு 12,000 13,000 காசு. இப்போ நாங்கள் இதுக்கு தேங்காய் காசு கொடுத்து வாங்கணும்னா இதுக்கு அன்றாடம் தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தென்னையிலேயும் வந்து காய் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அது பக்கத்தில் ஒரு பெனை நிற்கிது, என்ன வடலி ஒன்று நிற்கிறபடியால் அதுலேருந்து இணல் பிடிக்குது. ஆனால் இது ஒருக்கா திருப்பி ஒருக்கா அந்த ஐயா கூட்டி கொண்டு வந்து நாங்கள் பார்க்க வேண்டியதான் இருக்குது. மேண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து வருது, ஆனால் காய் வந்து சுருங்குது சுருங்குது, ஒரு காய் வந்து சுருங்குது. என்ன பண்ண நினைக்கிறேன், மட்டையிலேருந்து அண்டி தான் வெளியில் வருது போல் இருக்கு. அப்போ அந்த சுருக்கத்தை நாங்கள் என்னன்றதை பார்த்துக்கொள்ளணும். அதே மாதிரிக்கு அடுத்த தென்னையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எட்டி பார்க்குது 2, காய்க்கிறது கூடவா இருக்கிறது 2 காய் மட்டும் வெட்டி பார்த்து முளைச்சிருக்குது. மற்றதெல்லாம் வந்து உதிர்ந்து உதிர்ந்து கொட்டுப்படுது. அப்போ அதே வந்து என்ன பிரச்சனைன்றதை இதை வந்து பார்க்கணும். இப்போ எனக்கு எல்லாத்தையும் வந்து பார்க்கணும்னா எனக்கு உண்மையாக்குமே வந்து நேரம் இல்லை. என்ன வெண்டைக்கு தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ஒரு நாள் லீவு. அப்போ இன்றைய நாளில் வந்து இன்றைக்கும் லீவுன்னு சொல்லலாம், வேலை இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து இதை வந்து செய்யணும் ஒன்று ஒவ்வொன்றையும் நினச்சி கொள்வது. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் சல்லியல் மண் எல்லாம் கிடக்குது. அப்போ நினச்சினா ஒரு அச்சு வாங்கணும் வந்து ஒரு பேக்கெட் சீமெந்து கிடக்குது, அதுக்கு கல் அறுப்போம்ட்டு நினைச்சேன் நான். ஆனால் அது கூடி இன்றைக்கு ஒரு வேலை ரெண்டு வேலை தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வாங்கினா ஒரு நாளும் வீடியோ எடுக்கலாம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வந்து ஒரு சமைக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று செய்வோம்னு நினச்சி நான். அதே மாதிரி தேங்காய் தென்னையில் இப்போ என்ன மாதிரின்றது எங்கள் இங்கே ரெண்டு பார்க்க எனக்கு தென்னையை பார்க்க ஆசையாக இருக்குது. பாருங்க இப்படி இருக்குண்டு மேலே அந்த தென்னங்காயல் எல்லாத்தையும் பார்க்க ஒவ்வொரு காயலையும் உண்டுமே இல்லாமல் பேயடிச்சாக்கள் மாதிரி இருந்தது. இப்போ பூத்து பூத்து குலுங்குதடி பூ என்றது மாதிரி ஒரே தென்னம் காயத்தான் கிடக்குது. ஓகே, இப்போ நான் வந்து பக்கத்து வீட்டுக்கார ஐயாட்டு தான் போய் கொக்கச்சி தோமையானது நான். இதுவும் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க என்ன, இதெல்லாம் ஒரு பழைய காலத்து இது என்ன இந்த இப்பயும் இதை வந்து பாவிச்சு கொண்டா இருக்கிறோம். நாங்கள் இதில் நின்று கொண்டு இப்போ இது இதில் காய்ச்சிருக்குது என்றதை பார்த்து அந்த ஒரு கூலையை நாங்கள் இழுத்து எடுக்க போகிறோம். அதாவது வந்து பாருங்க இங்கெல்லாம் பழுத்துட்டுது. என்ன சுக்கு, இப்போ என்னோடய சுக்கும் வந்து நிற்கிறார். சுக்கு தம்பி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையான ஆளும் வந்து ரெண்டு வீட்டை எல்லோரும் நிற்கிறபடியாக வந்து நிற்கிறார். அப்போ இதில் வந்து பழுத்துட்டேனே, அப்போ இதை பழம் சாப்பிடலாம் இல்லை சுக்கு? ஓய் என்ன சிரிக்கிற? அம்மா கட்ட கட்ட டட்டும் டும்.
இது என்ன சுனாமி வர்ற
ஆ தேங்காய் பார்ப்போம். முதல்ல ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து கிளுக்கி பார்ப்போம். என்ன அநியாயமாக கூட
துளன்
முட்டுக்க, இதான் முட்டுக்க.
முட்டுக்க என்ன சத்தம்
ஐயோ ஒன்றும் கிளுங்காதாமே,
கொண்டு போடுறேன்.
ஒன்றும் கிளுங்குது இல்லை மோனிகா.
முட்டுக்க முட்டுக்க
மூன்று.
இந்த மோனிக்க.
அப்போ இந்த பக்கத்துக்குள்ளேயே நாங்கள் விடுவோம். இஞ்சாலேயும் ஒரு ரெண்டை பிடுங்கி பார்ப்போம்.
இளநீர் இல்லையா?
இளநீர் இல்லை. இதில் இந்த பக்கத்துலேயுமே ஏய் நல்லா பிடுங்கு தேங்க கொக்கச்செடி. என்ன நெல் அப்படியே நெல் விழுந்துரா எனக்கு மேலே. ஓகே கொட்டு. ஆ திறம் கிளுங்க நெஞ்சே
டான்ஸ்
கிளுங்க. இதான் தேங்காய். இல்லை மோனிகா தேங்காய் இளநீ நான் பிடிங்கிதில்ல. இது முட்டுக்க
அது ஒன்று தான் தேங்க.
பார்க்குறா தூக்கி பேரன் போ. என்ன கிடக்குன்னு
இது கிளுங்காதான்.
வெயிலுக்கு போட்டு விட கிளுங்கும்.
இது கிளுங்க.
கிளுங்குத. சரி, அப்போ நாங்கள் இதில் இருக்கிறதில் கொஞ்சம் இதை பார்த்து பிடுங்க. அப்படி தேங்காய் பாருங்க, இதில் கொஞ்சம் கிளுங்குது, அதுவும் கிடக்குது.
இது முட்டுக்க
தும்மண்டு விழுது என்ன
நிக்கணும்.
மறுபடியும் நிலம் குனிய மண்டையில் விழுந்துடணும். சரிக்காது இது கிழுங்குது. அப்போ இந்த குழா கொஞ்சம் பரவாயில்ல போலாம் கிடக்கு. இல்லாட்டி வெயிலுக்கு காய வச்சு எடுக்கிறாங்க. அப்படித்தான் சந்தையில் ஒன்று விற்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து விழுது எங்கே கரண்ட் வேறங்கால் சூ பண்ணிடு.
ஒரு இது முடி
ஒன்று முடிச்சு
காணும்.
அடுத்த ஒன்றை தொட்டு பார்ப்போம். இதில் ஒன்று பழுத்தமே கிடக்கு. ஐயோ மட்டையோட இதோட ஒரு இன்னொன்று வந்து வேலியோட.
ஓடி ஓடி உருண்டோடு வந்து
இது ஃபுல்லாக பழுத்துட்டா ஃபுல்லாக பிடுங்கலாம் போலாம் கிடக்கு. எல்லாம் கிளுங்க.
ஃபுல்லாக புடுங்க போறீங்களா? அதுக்கு பாருங்க.
அப்புறம் இந்த கிழமை மட்டும் சமாளிச்சு அப்புறம் வார கிழமை பெருக்குந்தான். மற்றது
ஐயோ
முதல் முதல் வீட்டு தேங்காய் இல்லோ. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்காருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துட தானே வேணும்.
அது சத்தம்
சத்தமாக கலண்டுட்டோம். சுக்கு தள்ளி நில்
காணும் பாருங்க.
காணுமே.
ஆட்டே சீ கொஞ்சம் காய கிடக்கு.
இப்போ இது நாங்கள் நாவூர் படாத வடிக்கிற கொடுமை பாருங்க. அப்படி நம்மளுந்து கிடக்கட்டு தேங்காய் வியாபாரம் செய்யலாம் போலாம் கிடக்கு. இப்போ நாங்கள் இதில் வந்து எங்களோட வீட்டில் இருக்க ஒரு தலை கொண்டு கொடுக்கணும், ஒரு குடும்பத்தை கொண்டு கொண்டு கொடுத்து விடணும். அப்போ ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். சரி, அப்போ நான் வந்து அலை வாங்கான்னு எடுத்துக்கொண்டு வரணும். அப்போ எங்களோட கடைக்குள்ளே போய் அதுக்கு அலவாங்க கிடக்கா, அதை எடுத்து கொண்டு வந்துட்டு உரிக்கிறத பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அலவாங்க போய் எடுத்து கொண்டு வந்துட்டேன். கடைக்குள்ள அன்றைக்கு அந்த கிடங்கு கிண்டி மரங்கள் சாக்குறதுக்குன்றிருக்கு அலவாங்க எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்மிண்ட தங்கச்சின்ற பிள்ளைகள்லேருந்து எல்லாரும் இங்கே தான். அப்போ அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். மோனிகா பாருங்க, ஆள் கொஞ்சம் அக்கா தன்னோட கதைக்கிறாள்லேருந்து டல்லாக நிற்கிறா. இப்போ இதில் நான் குத்தி போட்டு தான் மோனிகா ஏன் குத்துறேன்னு சொல்லுவா. ஆ மோனிகா, அவி அவி தெரியாது பத்தியோ மோனிகா என்னென்னு சொல்கிறாளுண்டு தெரியாண்டு டக்குன்னு சொல்கிறாள். உனக்கு அந்த பதில் சொல்ல தெரியல. சரி மோனிகா ஒரு கல் துண்டு கொண்டு வந்துட்டான் பாருங்க. முன்ன பின்ன உரிச்சும் பழக்கம் இல்லை, பிழைச்சிட்டு
ஐயோ மாமா பஸ் இதை அடிச்சு உடை கழட்டணும்.
என்ன சொல்றிய நீ?
ஆ
வேறு எப்படி உரிக்கிறேன்ட்டு பாருங்க. தேங்காய் உரிக்கிறது எப்படி? காவியா எல்லாம் பொறி கொண்டு போடுங்க. எல்லாத்தையும் ஒரு ரூபாய் கொண்டு வேண்டாம். தேங்காய் காட்டி கொண்டு போகணும் டவுனுக்கு.
எத்தனை
180 ரூபா அப்படி விற்கிறாங்க உடன் தேங்காய்.
மட்டம் 200 ரூபாய்க்கு போடலாம்.
ஆ
மட்டம் 200 ரூபாய்க்கு.
காவியா காவியா ஒரு ரூபாய்க்கு இருந்தால் வேண்டாம் உங்களுக்கு போய் இந்தா இதை நீ கொஞ்சம் கையில் வச்சு கொண்டு என்ன இந்த காஞ்சா உரிக்கல அது எல்லாம் கிட்ட கொண்டு போடுங்க, பொறி கொண்டு பாத்தீங்க தேங்காய் உரிக்கிறது. இப்போ தேங்காய் உரிக்கிறது வந்து கம்மாலையில் செஞ்சு வச்சுக்கிறாங்க.
நல்ல போட
உரிக்க சுக்கு இப்படியே ஃபுல்லாக உரிச்சு விடலாம் தானே. இதையும் பெஞ்சு இதில் ஒரு துண்டு விடுறவங்க
இது போட்ட வேண்டாம், நாவருக்கு போட்ட தேங்காய் எடுத்து நான் விற்க நினைக்கிறேன்.
உருண்டையாக மொட்டையாக உரிச்சு விட்டா 5 பேர் மொட்டை ஒழிச்சு விட்ட வேறு இருக்கும். அது
அதுக்கு அர்த்தமாக தான்.
அப்பா அதெல்லாம் இல்லை நீ
அது உங்களுக்கு இளநீ இல்லைருந்து எல்லாம் நான் வட்டி தருவேன். இப்போயா இன்றைக்கு இருக்குது யோசிக்காங்க எல்லாம்.
ரெண்டு தேங்காய் இப்போ அந்த கையில் எத்தனை இருக்குமான்னா
450 ரூபா இருக்கு.
ஏன் நான்
225 ரூபா படி.
நூற்றி
225 ரூபா படி. ம்
ஓ பெரிய தேங்காய் தானே.
சரி பார்த்தீங்களா தேங்காய்? ஆனால் வெள்ளையா ஏ மட்டை கலண்டு வேண்டாலும் பெரிய தேங்காய் தெரியுமோ? புட்டா இன்னும் முத்தி செத்தலாகும். சில பேர் ரெண்டா வீட்டில் நின்று இன்றைய தான் லீவண்டா இப்படியே சுற்றி கொண்டு திரிவாங்களே, நித்திர கொள்ளுவாங்க, சுற்றி கொண்டு திரிவாங்க.
நிற்கிற
இப்படியே 6:45 குழம்பினான். ஒழும்பி பார்க்க வேண்டிய அலுவலெல்லாம் அப்படியே சேர்த்து அதையெல்லாம் பார்த்து பெட்ரோல் அடிக்க போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்து மரக்கறி சந்தையை போயிட்டு வந்து அப்புறம் தேங்காய் பிடுங்கி அதை உரித்து இங்கே நின்ற ஒரு நாள் வேலை செய்யவே எனக்கு இன்றைக்கு நேரம் காணாது, அவ்வளோ வேலை கிடக்கு. சரி இப்போ நாங்கள் இதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் உரிச்சிட்டு பார்ப்போம். சரி பாருங்கள், இப்போ எல்லா தேங்காயும் வந்து உரிச்சிட்டேன் நான். உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, தேங்காய் அண்டைக்கு என்ன கடையடிக்கிட்டு அண்டை காய்ச்சவங்க தேங்காய் உரிக்கிறக்கு கொஞ்சம் தேங்காய் இருக்கா நின்றா பிடிச்சி விடுங்கன்னு சொல்லி இப்போ ஒரு தேங்காய் உரிக்கிறக்கா இவ்வளோ கொடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும், உண்மைக்குமே தெரியலை. எவ்வளோ தெரியலை. இங்கே அதில் ஒரு சில தேங்காய் இதெல்லாம் நல்ல பெரிய தேங்காயாக கிடக்கா, ஆனால் ஒன்றுமே இல்லை, வெறும் காத்தாடியாக கிடக்கு. அப்போ இதில் ஏதோ டேமேஜ் ஆகிட்டுது, இதை அரிச்சிட்டுது. அதே மாதிரி தான் இதுலேயும் இந்த வெடிச்சிட்டுது. அப்போ அதனடிக்கால இதுவும் கொஞ்சம் பழுதாகிட்டு. இந்த தேங்காய் அவன் உடச்சி காட்டுறேன், இந்த பழுது. ஆனால் பெரிய பெரிய தேங்காய் எல்லாம் பழுதாயிட்டு எல்லாம் போட்டுதான் எங்களுக்கு. அப்போ இதில் வந்து தண்ணி எல்லாம் விடாக்குது எனக்கு, சரியாக ஓவராக தண்ணி விடாக்குது. அப்போ இதில் நான் ஒரு முட்டுக்காய் ஒன்று வச்சுக்கேன். இப்போ இதை வந்து இளநீ சாப்பிடு, இளநீ முந்தி அடிச்சுட்டு தான் இதுன்ற வேணும். இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன்டா,
ஓ
சரிப்பா இது என்ன
கிளாஸ் தான்
இப்படி குடிக்கல, கிளாஸுக்கு வச்சு தான் குடிக்க போகிறேன். கிளாஸுக்கு வச்சு குடிக்க நல்லா இருக்கும் இளநீ.
இளநீ குடிக்கிற காக்கள்
இந்த காக்களிஞ்ச கூட முதல் களைச்சிட்டேன் நான்.
ரொம்ப ரம்பிட்டு கிளாஸ் கூட எனக்கு கொண்டு போய் ஓட்டி தரீங்க.
ஓ ஓ கூட தான் கிடக்கு.
சரி இதான் இளநீ
என்ன வழக்கா?
நல்ல வளம்.
இந்த
அம்மா கலக்கி குடிக்க மணியாக தான் கிடக்கு.
எனக்கு கொஞ்சம் தான் குடிக்க வேணுமா?
உங்களுக்கு வட்டி தான் நான் யோசிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ வேறு தான் நெஞ்ச
2 கப்பு கூட.
இது வராதாப்பா வழுக்கல்.
நான் குடிச்சிட்டு தானே. அட உடனே களைச்சிட்டடா.
இது பார்க்க நல்லா இருக்கு.
பாருங்க இதை பார்க்க நல்லா கிடக்கான் சுக்கு.
எனக்குதான்.
எனக்கு தான்.
சரி சரி, நான் வெட்டி தரல உங்களுக்கு, அவங்க குடிக்கட்டுமா?
வழுக்கல் இருக்கும். ஐ வழுக்கல் இருக்கு இருக்கு.
இதுக்கு வழுக்கல் இருக்கும்.
ஐயா
ஏலாது இப்போ தான் ஒரு கோப்பை சாப்பாடு சாப்பிட ஒரு கப்பு இளநீ மடிக்கிறாடா அப்பா, என்னடா?
சூப்பராக இருக்கு.
வழுக்க இருக்குப்பா, வெட்டப்பா. பார்க்க போனா வழுக்க இருக்கும். இப்போ இதுப்பா.
சரி இப்போ வழுக்கலை இப்போ
ஐயா இன்னொரு இருக்க வரைக்கும் வழுக்க என்ன?
இதுக்குள்ள வழுக்கல் இருக்குது. மோனிகா கரண்டி எடுத்து நான் வழுக்கல் சாப்பிடுவோம். இதுக்கு இது தேங்காய்ன்னு சொல்லிடலாம், இது வழுக்கல்.
ஐயா
வாழ்க்கை கரண்டு
வழுக்கல் கரண்டி இல்லையாடி, வழுக்கல் கரண்டி தாங்குவோம். சரி பேசாதீங்கோ, முட்டுக்காய் வழுக்கல் பிடுங்கிட்டானே எனக்கு தெரியாதானே. அது பிள்ளைகள் சாப்பிடட்டுமே, நல்லா இருக்கும். நீ சாப்பிட்றீங்களே? ஏன் சாப்பிட்றீல்ல? அவி சாப்பிடுவியோ? நீயும் சாப்பிட்ற இல்லையா?
நான்
சாப்பிடுவியா? அப்போ இந்த பெரிய மாட்ட கரண்டி வேணுந்து. ரைட், இந்த
இப்போ காவியாக்கு
பயந்து சாப்பிடுங்கோ.
ஆனா பாருங்க. 3
பாருங்க மோனிகா அங்கே ஆக்களுக்கெல்லாம் கொடுத்து போட்டு அதுலேருந்து சாப்பிட்றா. அதே மாதிரி இஞ்சால நான் எனக்கு இன்னும் ஒரு இளநீ அடித்தா தான் சரி வரும்.
இல்லை இல்லை குடிங்க. திருப்தியா
மீன் தேங்காய் இதில் ஒன்று ரெண்டு முட்டுக்காயாக இருக்குது. அப்போ அதை இளநியாக நாங்கள் பகிர்ந்து சீரியஸாக நல்லா கிடக்கும்.
ஆனா சீரியஸாக நல்லா இருக்கு தெரியுமா? ஓ
சே
என்ன சீருது ஃபுல்லாக இதாக இருக்கு.
சியா இது கொஞ்சம் தேங்காய்
இல்லை கிளாஸ் கிளாஸ்
அப்படி இருந்து நான் கிளாஸை தாங்கோ.
இந்தாங்கோ கிளாஸு.
இப்போ இந்த களைப்புக்கு அடிக்க
இது கொஞ்சம் ஒன்றா நினைக்கிறேன்னா இது கொஞ்சம் மங்களா வருது.
மங்களாறு
இது கொஞ்சம் மங்களா கிடக்கு.
அப்ப கொஞ்சம் என்ன குடிப்பா
நான் சொன்னேன் தானே அது கொஞ்சம் நீட்டாக இருக்கு.
நான் குடிச்சி தரலாம் ஏலாம் கிடக்கு.
அப்ப வழுக்கல எனக்கு இனி இவ்வளவு தண்ணி அது இல்லை வேணாமே.
ம் எப்படி இருக்கு மணி இளநீ?
நல்லா இருக்கு.
ஆ இந்தாக்கோ பிள்ளைகள் அவளுக்கும் கொடு. ஓகே.
உங்களுக்கும் கூட.
ம் பாருங்க இளநீ தேங்காய் எல்லாம் வேண்டியாச்சு.
அப்ப இதுக்கு வழுக்க இருக்கும்.
இதில் இதுக்கு எல்லாத்துக்கும் பழுக்கள் இருக்கா? மதியம் சாப்பிட்றீங்களே நீ வழுக்கல் வழுக்கல்னு இருந்தா?
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஆ சரி சாப்பிடும். ஓகே பாருங்க இப்போ எங்கட வீட்டு தேங்காய் இருந்தா எல்லாம்
எல்லாம் கிளம்பு
எல்லாத்துக்கும் வழுக்க
எல்லாம் எல்லாம் நல்லா தான்.
எல்லாம் லக்கு தான்.
ஓகே இதான் எங்கள் வீட்டு தேங்காய் எல்லாம் பிடுங்கியாச்சு. இப்படி இந்த இப்படி தேங்காய்ண்டா 400 ரூபா போகும். இப்படி தேங்காய் ஒன்றும் 250 ரூபாய்க்கு விற்கிறதே இல்லையா, வாங்கவும் இல்லை 250 ரூபாய்க்கு.
சரிமே தாக்கி போகிறோம்
பாருங்க டிங்கிச்சா சிங்கிச்சா டிங் டிங் அப்படி தான் கிடக்கு.
போகுது.
நல்லா கிடக்கு உண்மையாக ஒரு தேங்காய் நல்லா கிடக்கு. ஆனால் அப்படி இருந்து மேலே இருக்குது பாருங்க. இப்போ இதிலே இப்போ 27 தேங்காய், 27 தேங்காய் இருக்குது. 27 தேங்காயிலையும் நான் உலத்தையும் உரித்து ஒரு மாதிரி எடுத்துட்டேன். அதே மாதிரி அதுலேயும் ரெண்டு கிடக்குது, பிடுங்கி எடுக்க வேணும். எங்கள் நேரம் இல்லை. இப்போ எங்களுக்கு காணும் தானே இவ்வளோ. இதில் வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஒவ்வொன்றை கொடுத்து கொடுத்து ஒவ்வொன்றை கொடுத்துட்டு எங்களுக்கு போதுமானதை வீட்டுக்கு வைப்போம்.
இதுலேயே மூணு ரெண்டு வந்திருக்கேன். இது உடைச்சி காட்டினேன், பழுதா போட்டு தானே.
இது நான் உடைச்சு காட்டினேன்.
சரி, இப்போ தேங்காய் இதில் வந்து பார்த்துருப்பீங்க, தென்னை சார நன்மைகள் வந்து இதுதான். இப்போது தென்னம் பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள் தந்த பிள்ளை நல்ல பிள்ளை, உண்மையாக நல்ல பிள்ளை, சோக்கான பிள்ளை.
என்ன பிள்ளை.
ஓகே, என்னை லாபப்படுத்தி இருக்குது. சரி, இப்போ அந்த வகையில் எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. இதோட நான் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.